நேற்று மே பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்தியா முழுக்கவும் அட்சய திருதியை பெரிய அளவு கொண்டாடப்பட்டிருக்கு. வழக்கம் போல பெரிய அளவுக்கு மக்கள் தங்கத்தை வாங்கி குவிச்சிருக்காங்க. குறிப்பாக போன ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் இடையில ஒரு பதினேழு பதினெட்டு விழுக்காடு அளவுக்கு தங்கத்தின் விலை உயர்ந்த பிறகும் மக்கள் இதே அளவுக்கு தங்கத்தை வாங்கி குவிச்சிருக்கிறாங்க. அது ஏன் வாங்குறாங்க, ஏன் இந்த நாளில் வாங்கணும், அதுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன, இந்த முறை நடந்த தங்கத்தின் இந்த விலை வியாபாரம் என்ன, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நேற்று மே பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட்சய திருதியை கொண்டாடப்பட்டிருக்கு. சென்ற ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்கு. அதாவது சென்ற ஆண்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபதாயிரம் ரூபாய்க்குள்ள பத்து கிராம் தங்கம் விற்றுக்கிட்டு இருந்தது. அதாவது ஒரு கிராமுக்கு வந்து அஞ்சாயிரத்தி நானூறு ரூபாயிலேருந்து ஆறாயிரம் ரூபாய்க்குள்ள. இந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கப்பட்டிருக்கு. அந்த நிலையில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு விழுக்காடு இருபது விழுக்காடு வரைக்கும் தங்கத்தின் விலை ஒரு ஆண்டில் ஏறி இருக்கு. அதனால் வழக்கம் போல் இருக்கிறது மாதிரி இந்த வாட்டி அட்சய திருதியைக்கு பெரிய அளவுக்கு தங்கம் வாங்க மாட்டாங்க அப்படின்னு கடைக்காரர்கள் கூட எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதையெல்லாம் முறியடிச்சு தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரே நாள் அட்சய திருதியை அன்னைக்கு மட்டும் பதினாறாயிரம் கோடிக்கு மக்கள் தங்கம் வாங்கி குவிச்சிருக்கிறாங்க. இதில் அட்சய திருதியை நாள் அன்னைக்கு ஏன் வாங்கணும், அதில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. அந்த கதை எந்த கதைனா தமிழ்நாட்டிலிருந்து உதித்த ஒரு கதை தான். தமிழர்களுக்கு ஐம்பெருங்காப்பியங்கள்னு உண்டு. அந்த காப்பியங்களில் ஒன்று மணிமேகலை. இரட்டை காப்பியங்கள்னு சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இரண்டும் வந்து ஒரு தொடர்ச்சியான கதை தான். மாதவி இருப்பாங்க, கோவலனுடைய இணைவியாக இருந்தவங்க. அவங்களுடைய மகள் தான் மணிமேகலை. அவங்களோட கதையை சொல்கிறது தான் மணிமேகலை. இது ஒரு பௌத்த காப்பியம்னு சொல்லப்படுது. இப்போ அந்த மணிமேகலையில் வர ஒரு காதை தான் இந்த அட்சய திருதியைக்கு ஒரு மூலக்கதையாக விளங்குது.
அட்சய திருதியைன்னா என்ன தெரியுமா? மணிமேகலை அட்சய பாத்திரத்திலிருந்து ஏழைகளுக்கு சோறு போட்ட நாள். அன்னைக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? நீங்க ஏழைகளுக்கு சோறு போடணும். தங்கம் வாங்குங்கனே. செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, ஏனென்றால் அது தங்கமே இல்லை அப்படிங்கிறான். விவரம் சொல்றானே, நீங்கள் வாட்டு வாங்குங்கள். அப்படி.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் பெற்ற காதை. அதாவது மணிமேகலை காப்பியத்தில் மொத்தமாக முப்பது காதைகள் உண்டு. காதைன்றது பகுதி பகுதியாக பிரித்து எழுதப்பட்டிருக்கு. அந்த முப்பது பகுதிகள் முப்பது காதைகளில் பதினோராவது காதையாக வர்றது தான் பாத்திரம் பெற்ற காதை. அந்த பாத்திரம் பெற்ற காதை என்ன சொல்லுது அப்படின்னா, மணிமேகலை கிட்ட எப்படி அந்த அட்சய பாத்திரம், அதாவது அல்ல அல்ல குறையாமல் உணவு வரும், அந்த அட்சய பாத்திரம் அவங்க கைக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிறது தான் அந்த காதையில் சொல்லப்படுது. அந்த காதை எப்படி, என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அதுக்கு முன்னாடி காதையிலேருந்து தொடர்ச்சியாக வருது. அந்த முன்னாடி காதையில் என்ன நடக்கும்னா, மணிமேகலை கிட்ட வந்து மாதவி அவர்கள் அவங்களுடைய கோவலனுடைய காதல், அந்த வாழ்க்கை, அவரை பிரிஞ்சது, இந்த கதையை சொல்லுவாங்க. சொல்லும் போது அந்த கதையை கேட்டு ரொம்ப சோகமாக இருக்கிற மணிமேகலை வந்து மாதவி அவங்க மணிமேகலையுடைய தோழிகிட்ட சொல்லி போய் மலர் பறிச்சுட்டு வாங்க, கொஞ்சம் இளைப்பாறட்டும் அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி போகும்போது மணிமேகலையை பின்தொடர்ந்து துரத்திக்கிட்டு வர்றாரு ஒரு இளவரசன். அவர் பேர் உதயகுமாரன். இந்த இளவரசன் உதயகுமாரன்ட்டு தப்பிச்சு போகிறதுக்காக ஓடி போய் மணிமேகலை ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் அவங்களோட குலதெய்வமான மணிமேகலா தாய், அவங்க வந்து மணிமேகலை தெய்வம்னு சொல்கிறாங்க. அவங்க அவங்க பேரை தான் இவங்களுக்கு வைக்கிறாங்க. அந்த மணிமேகலை தெய்வம் வந்து இவங்களை ஒரு தீவுக்கு கொண்டு போய் இறக்கி விட்டுறாங்க. இதெல்லாம் நமக்கு உண்மையிலேயே இந்த ஹாரி போட்டர் கதைகள் இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி நிறைய கற்பனைகள்லாம் பெரிய அளவுக்கு விரிஞ்சு வருதோ அது போல் ஒரு கற்பனைக்கான ஒரு இடத்துக்கு, ஒரு மிக எழில் சூழ்ந்த இடத்துக்கு கொண்டு போய் இறக்கி விடுறாங்க. அதை அப்படியே சுற்றி பார்த்துட்டே நடந்து வராங்க. நடந்து வரும்போது அந்த அந்த தீவை ரசிச்சுட்டே வர மணிமேகலைக்கு முன்னாடி ஒரு உருவம் தோன்றுறது, ஒரு அழகான பெண் உருவம். அவங்க பேர் தீவத்திலகை. அவங்க அந்த அந்த பகுதியில் இருக்கிறாங்க. அவங்க இவங்களை பார்த்துட்டு ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. பார்த்த உடனே இந்த தீவத்திலகை வந்து, நீ யாருமா, எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி அவங்கள கேட்குறாங்க. அப்போது மணிமேகலை சட்டுன்னு அவங்கள பார்த்துட்டு, நான் இந்த பிறவியில் யாருன்னு கேட்குறியா, முற்பிறவியில் யாருன்னு கேட்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியல, அப்படியே பார்க்குறாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது மணிமேகலை சொல்கிறாங்க, போன பிறவியில் நான் இலக்குவன்ற ஒருத்தனுடைய மனைவியாக லக்குமிங்கிற பேரில் வாழ்ந்தவ, இந்த பிறவியில் நான் மாதவியுடைய மகள் மணிமேகலை காவிரி பூம்பட்டினத்துலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அப்போ தீவத்தலகைக்கு புரியுது, முற்பிறவியை பற்றிலாம் தெரிஞ்சிருக்குன்னா இவங்க உண்மையிலேயே அறவழிப்பட்டவங்க, அறம் சார்ந்து வாழ்ந்தவங்க, இல்லைன்னா இவங்களுக்கு முற்பிறவி பற்றிய செய்திகள்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க அவங்கள பார்த்து வியந்து அதுக்கு பிறகு அவங்கள அறிமுகம் செய்துக்கிறாங்க. நான் வந்து நாவலந்தீவை சேர்ந்தவங்க, நாவல் நாவல் மரங்கள் இருந்த தீவை சேர்ந்தவங்க. நான் இங்கே இருக்கிற புத்தருடைய பாதம் இங்கே இருக்குது ஒரு மலையில், அந்த மலையை பார்த்து வணங்கிட்டு அருள் பெற்று போகிறதுக்காக வந்தேன். வந்த இடத்துல இந்திரன் வந்து என்னை இங்கே இருந்து காவல் காக்குமாறு ஆணையிட்டிருக்கிறாரு. அவர் ஆணையை ஏற்று நான் இங்கேயே இருந்து காவல் தெய்வமாக இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்க அறிமுகப்படுத்திக்கிறாங்க. இந்த அறிமுகம் நடந்த பிறகு தீவத்திலகைக்கு இவங்க மேலே உண்மையிலே ஒரு பற்று வந்துடுது. ஏன்னா இந்த முற்பிறவி பற்றிய செய்தியை இவங்க சொன்னதுனால. அதனால் இவங்க கிட்ட இன்னொரு செய்தியை சொல்கிறாங்க. இங்கே கொஞ்சம் தூரத்தில் பார்த்தோன்னா ஒரு பொய்கை இருக்குது, அதுக்கு பேர் வந்து கோமுடி பொய்கை. பொய்கைனா ஒன்றும் இல்லை, ஒரு இயற்கை நீர்நிலை, ஒரு இயற்கையாக தோன்றின ஒரு குளம் போல் வச்சுக்கோங்க. குளம்ன்றது மாந்தர்கள், நம்ம மனிதர்கள் வெட்டுறது. அது இயற்கையாக அந்த மாதிரி ஒரு நீர்த்தேக்கம் நீர்நிலை இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் பொய்கை. அந்த மாதிரி கோமுகி பொய்கை அப்படின்னு ஒரு பொய்கை இருக்குது. அந்த பொய்கையில் ஒரு அட்சய பாத்திரம் இருக்குது. அது வந்து வைகாசி மாதம் குறிப்பாக பௌர்ணமி அன்னைக்கு தான் அந்த பொய்கை வெளிப்படும். நீ அதை போய் எடுத்துக்கோ, எடுத்துட்டு மக்களோட பசி பிணியெல்லாம் தீரு அப்படின்னு சொல்லி இந்த தீவத்திலகைங்கிறவங்க மணிமேகலையை பார்த்து சொல்கிறாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு மணிமேகலை இன்னும் கூடுதல் செய்தி கேட்கும்போது, நீ வந்து இந்த புத்த பாதம் இருக்கிற அந்த மலை இருக்கு இல்லையா, அந்த குன்று, அந்த குன்றை வந்து மூன்று முறை சுற்றி வந்து அருள் பெற்று அந்த பொய்கைக்கு போனேன்னா கட்டாயம் இந்த நாளில் உனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களும் அவங்க கூடவே சுற்றிட்டு அங்கே போகிறாங்க. போன இடத்துல இவங்களுக்கு சொன்னது போலவே அந்த அட்சய பாத்திரமும் வெளிப்படுது. வெளிப்பட்ட அட்சய பாத்திரத்தை எடுத்துக்கிறாங்க. அதுக்கு பிறகு பசி பிணியின் கொடுமையை பற்றி தீவத்திலகை வந்து மணிமேகலைக்கு விளக்குறாங்க. குறிப்பாக அவங்களே எப்படி பசியோட கொடுமையை உணர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு இந்த பசி பிணி வந்து எல்லாத்தையும் மாற்றிரும், மனித ஒழுக்கத்தையே வந்து சிதைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அதுதான் தான் பாடல்களாக வருது அந்த காதையில். அதில் வர ஒரு வரி தான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படிங்கிறது. அதாவது பசியில் இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுத்தவங்க உண்மையிலே உணவு மட்டும் இல்லை உயிரே கொடுத்தது போல அப்படின்னு சொல்லி வர ஒரு தமிழ் இது. இந்த சொற்றொடர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது எங்கே வந்தது, எங்கே பயன்படுத்துனது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்காது. அது மணிமேகலை காப்பியத்திலேருந்து வர ஒரு சொற்றொடர் தான். இப்போ இதெல்லாம் சொல்லி இனி இந்த மாதிரி யாரும் இந்த உலகத்தில் பசி பிணியினால் அவதி வரக்கூடாது, அதெல்லாம் போய் நீ போ போக்கிடு, இந்த அட்சய பாத்திரத்தை வச்சு போக்கிடு அப்படிங்கிறாங்க. கூடுதலாக அதில் சொல்கிறது வந்து இந்த அட்சய பாத்திரம் அருள் செய்தவர்களுக்கோ அறம் வழி நின்றவர்களுக்கு மட்டும்தான் உணவளிக்கும், பாவம் செய்தவர்களுக்கு இல்லை பிழை செய்தவர்களுக்கு இது உண்மையிலே உணவளிக்காது அப்படிங்கிற மாதிரி கதைகள்லாம் சொல்லி அவங்கள வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் போயிட்டு மணிமேகலை இதையே அவங்களுடைய ஒரு பணியாக செய்கிறாங்க. இப்படி தான் இந்த கதை நிறைவுறுது. இதுதான் அட்சய பாத்திரத்தின் கதை. இப்போ இந்த கதையை எடுத்துக்கிட்டு தான் அதில் வர அந்த வைகாசி மாதம் பௌர்ணமி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு தான் இந்த அட்சய திருதியை அப்படிங்கிற ஒரு நாள் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுக்கு எப்படியும் இதெல்லாம் நடந்து இந்த கதை நடந்ததெல்லாம் வந்து கிட்டத்தட்ட சங்கம் மருவிய காலத்தில் தான் ஐம்பெருங்காப்பியங்கள் இயற்றப்படுது. நடந்தது எந்த காலம்ன்றது யாருக்கும் தெரியலனாலும் இயற்றப்படுறது அந்த காலகட்டத்தில். அது கிட்டத்தட்ட களப்பிரர் காலம்னு வச்சுக்கோமே, அந்த காலகட்டத்தில் நடக்கிறது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இயற்றப்பட்ட கதை தான் இது. அப்போது அந்த காலத்தில் இயற்றப்பட்ட கதையில் ஒரு பகுதி மருவி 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 இன்னைக்கு அட்சய திருதியைன்னு பசி பிணி போக்குறதுக்கு உண்டான ஒரு ஒரு நிகழ்வை வந்து இன்னைக்கு தங்கம் வாங்கி குவிக்கிறதுக்கான ஒரு நாளாக மாற்றி வச்சிருக்கு இந்த சமூகம். இதில் குறிப்பாக நீங்கள் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு உண்மையிலே இதில் ரெண்டு மூணு செய்தி நடக்குது.
ஒவ்வொரு ஆண்டும் இந்த அட்சய திருதியை நாளை ஒட்டி தங்கத்தின் விலை உயர்ந்துட்டே வரும். உயர்ந்துட்டு மிக உச்சத்தை அடையும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆனால் முழுமையாக குறைஞ்சிடாது. எப்போவுமே தங்கம் வந்து நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஏறிட்டு தான் இருக்கும். அது குறைந்ததாக நம்ம வரலாற்றில் சான்று இல்லை. அதெல்லாம் இருந்தாலும் அந்தந்த காலகட்டத்தில் நம்ம வாங்குற காலகட்டத்தில் எவ்வளவு உயருது எவ்வளவு குறையுதுங்கிறத நீங்கள் நல்லா உற்று நோக்குனா அட்சய திருதியைக்கு கொஞ்ச நாள் முன்னாடியிலேருந்தே அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்ற தொடங்கி மிக உச்ச அளவை அட்சய திருதியைக்கு முன்னாடி இல்லை அந்த நாளில் அடைஞ்சிரும். அது மாதிரி தான் நேற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு மட்டும் தங்கத்தின் விலை ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நேற்று ஒரு நாளில் மட்டும் ஏறி இருக்கு. அதுக்கு பிறகு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது ஒவ்வொரு ஆண்டும் நடக்குது. இந்த வணிகத்தை புரிந்து கொள்ளாமல் மக்கள் அந்த நாளில் போய் வாங்கினாதான் நமக்கு இன்னும் நிறைய தங்கம் வந்து குவியும்ன்ற ஒரு எண்ணத்தில் போய் வாங்கி குவிக்கிறாங்க. அப்படி தான் நேற்று ஒரு நாளில் மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் பதினாலாயிரம் கோடிக்கு தங்கத்தை வாங்கி குவிச்சிருக்கிறாங்க பொதுமக்கள். இதில் நமக்கு இந்த கதை தெரிஞ்சிருந்தால் கூட தப்பிச்சுட்டு இருப்போம். ஏன்னா இந்த கதை என்ன சொல்லுது, வைகாசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு தான் அவங்களுக்கு அட்சய பாத்திரம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லுது. வைகாசி மாதம் பௌர்ணமி என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மட்டும் இப்போ தான் தொடங்குது. நேற்று தான் வைகாசியின் முதல் நாள். அப்போது பௌர்ணமி என்னைக்கு வருதுன்னா இருபத்தி மூணாம் தேதி தான். அதாவது மே இருபத்தி மூணு தான் இந்த வைகாசி பௌர்ணமி வருது. நமக்கு கதை தெரியாதனால வைகாசியில் ஏதோ ஒரு நாளை இவங்க முடிவு பண்ணி அதை வைகாசி முதல் நாளை வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது தெரியாதனால நம்ம இதை செய்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, இது உண்மையிலே பசிப்பினி தீக்கிறதுக்கான ஒரு கதை. அதிலிருந்து வந்தது தான் இந்த அட்சய பாத்திரம். அட்சய அப்படிங்கிற அந்த சொல்லு, அந்த பதம் அப்படிங்கிறது புரியாமல் நம்ம என்ன செய்கிறோம், உண்மையிலே இந்த நாளில் என்ன செஞ்சுருக்கணும், சரியான தமிழர்கள் தமிழ் புரிதல் இருந்தால் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, வள்ளலார் வழி வந்து எப்படி யாருக்கு பசிச்சிருந்தாலும் அவர்களுக்கு சோறிடணும் அப்படின்னு வள்ளலார் செய்தாரோ, மணிமேகலை முன்னாடியே செஞ்சுருக்காங்களோ, இது தமிழர்களுடைய மரபில் தொடர்ந்து காலங்காலமாக வருதோ, அந்த வேலையை யா யாரை பசிச்சிருந்தாலும் அவங்களுக்கு போய் உணவிட்டிருப்போம். காரணம் என்னன்னா, இன்றைக்கும் சொல்லுது ஆய்வுகள், முப்பது கோடி பேர், அதாவது நூற்றி இருபது நூற்றி முப்பது கோடி பேர் மக்கள் தொகை கொண்ட இந்த இந்திய ஒன்றியத்தில் முப்பது கோடி பேர் இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முப்பது கோடி பேர் அன்னைக்கு ஒரு நாள் உணவு கொடுத்துருக்கணும்னு எல்லாரும் முயன்றிருந்தா, இந்த பதினாலாயிரம் கோடி கொடுத்து தங்கம் வாங்கியவர்கள் ஒரு வேளை உணவு அளித்திருந்தா இந்த முப்பது கோடி பேரும் ஏதோ ஒரு உணவு உண்டுட்டு நேற்று தூங்க போயிருப்பாங்க. ஆனால் மாறா நம்ம என்ன செய்கிறோம், கதை தெரியாதனால வரலாறு தெரியாதனால அந்த நாளில் தங்கம் வாங்கினா நம்ம வாழ்நாளில் தங்கம் வந்து குவியுங்கிற ஒரு எண்ணத்தில் முடியாதவங்க கூட கடனை வாங்கியாவது மிக அதிகமான விலையில் தங்கம் இருக்கும்போது போய் ஒரு கிராம் தங்கமாவது வாங்கணும்னு வாங்கி குவித்ததின் விளைவு தான் பதினாலாயிரம் கோடிக்கு தங்கம் விற்றுருக்கு. இப்போ நம்ம வந்து தமிழை படிக்கணும். எதுக்காக தமிழ் படிக்கணும்? தமிழ் படித்தா எனக்கு என்ன கிடைக்கும்? சோறு கிடைக்குமா?
வீடு கிடைக்குமா, ஏதாவது கிடைக்குமா வாழ்க்கையில் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இடையில உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கிறதுக்காக தமிழ் படிக்க வேண்டியிருக்கு. குறிப்பாக இந்த மாதிரி காப்பியங்கள், நம்மளுடைய சங்க இலக்கியங்களில் பொதிந்திருக்கிற பல செய்திகள் இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில், வாழ்க்கை சூழலில் பல இடங்களில் பொருத்தி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மாதிரி சமூகம் கட்டி அமைச்சிருக்கிற ஒரு மூட நம்பிக்கையான ஒரு நாளில் போயிட்டு, அதுவும் தங்கம் அதிக விலையில் இருக்கிற நாள் போய் வாங்குனீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு தங்கம் குவியும் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையிலேருந்து வெளியே வருவோம். இதுக்காகவாது தமிழ் படிக்கணும், இதுக்காகவாது வரலாறு தெரிஞ்சுக்கணும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயமாக விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பெட்டியில் பின்னூட்டங்களில் போடுங்க, கமெண்ட்ஸாக போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. தொடர்ச்சியாக வேங்கை வலையொலியை பின்தொடருங்க. இது போல் நிறைய காணொலிகள் போடுவோம். நன்றி, வணக்கம்.